பெரியார் சொன்னதாக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் குறிப்பிட்ட கருத்து பெரும் சர்ச்சையாகி இருக்கிறது. உண்மையில் பெரியார் அப்படி சொன்னாரா, தெரிய வந்தது என்ன என்பதை இந்த காணொலியில் பார்க்கலாம். கடலூரில் நடந்த நாம் தமிழர் கட்சியின் கலந்தாய்வு கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியாரை மேற்கோள் காட்டி பேசிய விஷயங்கள் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. பெரியாரின் பெண்ணிய உரிமை கருத்து குறித்து பேசிய சீமான் பெரியார் சொன்னதாக சொல்லி ஒரு கருத்தை குறிப்பிட்டார். பெரியாரிய அமைப்புகள் இதற்கு பெரும் கண்டனம் தெரிவித்தன. அப்படி பெரியார் பேசியதாகவோ எழுதியதாகவோ இருந்தால் அதற்கான ஆதாரங்களை வெளியிடும்படி கோரினர். இதற்கடுத்து புதுச்சேரியில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் இது குறித்து கேள்வி எழுப்பப்பட்ட போது, எல்லா ஆதாரங்களையும் நீங்கள் முடக்கி வைத்துக் கொண்டு என்னிடம் ஆதாரம் கேட்டால் எப்படி? இவ்வளவு பேர் எடுத்து காணொலிகளாக போடுகிறோம், பொய் என்றால் எப்படி? பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கிவிட்டு சான்று கேளுங்கள் தருகிறேன். வெளியிட்ட புத்தகத்தை எல்லாம் முடக்கி வைத்துக் கொண்டு என்னிடம் ஆதாரம் கேட்டால் எப்படி என்று பதிலளித்தார்.
ஏங்க, நீங்க எழுதுன புத்தகத்தை எல்லாம் நீங்க முடக்கி வீட்டுக்கு தனி சொத்தா வச்சுக்கிட்டேன்ட்டு ஆதாரம் கேட்டா அதுக்குள்ளதான் இருக்க, எடுத்து வெளியிடுங்க. பெரியாரின் எழுத்துக்களை அரசுடைமையாக்கிட்டு எனக்கு சான்றுகளுக்கு தரேன். இப்ப நான் தந்த சான்று பத்தல, அவ்வளவுதானே.
இதற்கு பிறகு தமிழ்நாட்டின் பல இடங்களில் உள்ள காவல் நிலையங்களில் சீமான் மீது புகார் அளிக்கப்பட்டது. இது தொடர்பான வழக்கு ஒன்றை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் பெரியார் குறித்த சீமானின் கருத்து சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் உள்ளது என்று கூறியது. மேலும் அவர் மீதான புகாரின் அடிப்படையில் விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எடுக்கப்படும் நடவடிக்கை குறித்து ஜனவரி 20ஆம் தேதி அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் எனவும் உத்தரவிட்டது. இதுபோல பெரியார் பேசியதாக கூறப்படுவது முதல் முறை அல்ல. 2017ஆம் ஆண்டு வாக்கில்தான் முதன் முதலில் பெரியார் இப்படி சொன்னதாக செய்தி பரவ ஆரம்பித்தது. சில இயக்கங்கள் தங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தில் இது போன்ற வாசகத்துடன் பதிவுகளை வெளியிட்டன. இந்த செய்தி 1953ஆம் ஆண்டு மே மாதம் திராவிடர் கழகத்தின் அதிகாரப்பூர்வ ஏடான விடுதலையில் வெளிவந்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருந்தது. இதற்கு பின் அவ்வப்போது சமூக வலைதளங்களில் இந்த கருத்து பரப்பப்பட்டு வந்தது. அந்த தருணத்திலேயே திராவிடர் கழகத்தைச் சேர்ந்தவர்கள் இதனை மறுத்தனர். 2020ஆம் ஆண்டில் இதுபோன்ற ஒரு செய்தியை பதிவு செய்த பட்டுக்கோட்டையைச் சேர்ந்தவர் மீது காவல்துறையில் புகாரும் அளித்தனர். அவரை காவல்துறை கைது செய்தது. இந்த நிலையில்தான் மீண்டும் சீமான் இதே கருத்தை பதிவு செய்துள்ளார். இது தொடர்பான சமூக வலைதள பதிவுகளில் அந்த செய்தி விடுதலை இதழில் 1953ஆம் ஆண்டின் மே 11ஆம் தேதி வெளியாகியிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இது பற்றி BBC ஆராய்ந்த போது அப்படி எந்த செய்தியும் அன்றைய தினம் வெளியான விடுதலை இதழில் இடம்பெறவில்லை. குறிப்பிட்ட தினத்தன்று வெளியான விடுதலை இதழ் மொத்தம் 4 பக்கங்களை கொண்டிருந்தது. ஆனால் இந்த 4 பக்கங்களிலும் இது போன்ற ஒரு செய்தி எங்கேயும் இடம்பெறவில்லை. தென் சென்னை திராவிடர் கழக மாநாடு குறித்த செய்தியும் பிள்ளையார் உடைப்பு போராட்டம் குறித்த செய்தியுமே பிரதானமாக இடம்பெற்றிருந்தன.